Hey guys, welcome back to Priya Sura's Hut. எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களுங்க. இது போகி பண்டிகை நைட்டு பதினொன்றரை மணிக்கு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் குட்டி இருக்காருங்க, அவர் எழுந்துக்கிறதுக்குள்ளே போட்டுறணும். அதனால் நைட்டே போட்டு வச்சுட்டேன். Almost two and half hours ஆச்சு. ஹஸ்பண்டும் முழிச்சிட்டே இருந்தார் கூட, டீ எல்லாம் கொடுத்துட்டு. அவுட்புட் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நான் அம்மா எனக்கு கூட சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிக்கிட்டு கோலம் போடும்போது கலர் கொடுக்கலாம் அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு தான் நான் கோலம் போட கற்றுக்கிட்டேன். அவுட்புட் கிளிக் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். அழகாக இருந்தால் சூப்பர் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சின்ன வயசில் அம்மாவுக்கு கோலம் போட ஹெல்ப் பண்ணுவோம், பொங்கல் செய்யும் போது எல்லாமே ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் நாமளே இன்றைக்கி தனியாக எல்லாமே பண்ணுறோம், இண்டிவிஜுவலாக ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அதுக்குள்ளே நம்ம பெரிய பொண்ணு ஆகிட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் இருந்தது. ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நல்லபடியாக பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்தடி முனியப்பன் கோயிலில் தை மாதம் தாங்க பண்டிகை நடக்கும். இந்த வருஷம் சீஃப் கெஸ்ட்டாக ஆக்டர் காமெடியன் ஆக்டர் நாகேஷ் அவரோட பையன் வந்து ஆனந்த் பாபு அவர் வந்திருந்தார். விஜய் டிவி சீரியல் எல்லாம் கூட வந்திருந்திருப்பார். அவர் தான் வந்திருந்தார். வீட்டுக்கு ஆப்போசிட்டே வந்திருக்காருங்க. நான் காலை கருப்பு சாமியை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நான் அவரை விட்டுட்டேன். அவரை பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு நிமிஷம் ஷேக் ஆகியிருந்திருப்பேன். அந்த கிளிக்கும் கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன் பாருங்கள். அப்புறம் அவர் கிராஸ் பண்ணி போயிட்டார். இன்றைக்கி டே இந்த மாதிரி தான் போச்சு. நாளைக்கு என்ன பண்ண போகிறோங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் ப பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்போ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறீங்க, அப்போ சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Don't forget to do like and subscribe. Bye bye.